அனைவருக்கும் வணக்கம் ஹாய் ப்ரோ இந்த நானே ஆர்ஜே பாலாஜி ஒரு தூரத்தில் ப்ரோன்னு தான் கூப்பிட்டுருக்கோம் ஏன்னா அப்போ நம்ம யூத்தோட மிங்கிள் ஆக முதல்ல கொஞ்சம் யோசிச்சாரு நான் ஹாய் ப்ரோ அப்படின்னு அவர் என்ன திருப்பி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாரு அந்த மாதிரி ஒரு யூத்தான டீம் நம்ம ராஜன் சார் பேசும்போது சொன்னார் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய அன்புக்கு பாத்திரமானவர் ஐசரி வேலன் அவர்கள் எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு இந்த ஐசரிங்கிறது எப்படி வந்தது எனக்கு தெரியல கணேஷ் கிட்டயே பேசி கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் சார் சொல்லிட்டாரு ஐ சரி நான் சரியானவன் இல்லையா ஐ சரி ஐ சரினா அவர் சரியான மனிதர் அப்படின்னு அர்த்தம் சரியான மனிதனுக்கு உதாரணம் வந்து நிறைய உதவி செய்கிறது அது உங்க அப்பா கிட்ட இருந்து நீங்க கத்துக்குவீங்க அவர் இருந்த இடம் புரட்சி தலைவர் கிட்ட அதனால வந்து அந்த வள்ளல் குணம் கிட்ட இருக்கிறதுல அரிசியுமே இல்லை வாழ்த்துக்கள் நான் இந்த நாற்பத்தஞ்சு வருஷமாக சினிமாவில் இருக்கிறதுக்கு காரணம் இந்த சிங்கப்பூர் செலவனுடைய முக்கியத்துவம் என்னென்னு எனக்கு தெரியும் சிகை அலங்காரம் இதை வச்சு தான் நாற்பத்தஞ்சு வருஷமாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேன் ஏன்னா ஒரு ஹேர் ஸ்டைல் அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில் அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் ஒரு பிக்கு எவ்வளோ வேலை செய்யுது அப்படின்னு வந்து எனக்கு தெரியும் ஒரு சின்ன ஹேர் ஸ்டைல் சேஞ்சினால வந்து அந்த மோத்தனுடைய ஸ்டைல் அப்படியே மாறிடும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பத்தில் இருந்தப்போ ஒரு ஹேர் ஸ்டைல் இருப்பார் சோஷியல் பிக்சருக்கு வந்தோம்னா அப்படியே மாறி இருக்கும் அதே மாதிரி ரஜினி சார் எடுத்துக்கங்க ராஜாஜிராஜாலேருந்து ஒரு ஹேர் ஸ்டைல் மாறும் விஜயகாந்த் சாருக்கு அதே மாதிரி அம்மன் கோயில் கடக்கால பேரியில் ஒரு ஹேர் ஸ்டைல் இருப்பார் அதுக்கப்புறம் வேற ஒரு ஹேர் ஸ்டைல் வரும்போது அந்த லுக்கே டோட்டலாக மாறிச்சு ராஜாஜிராஜாலே பின்னாடி விஜயகாந்த் சார் வந்து ஒரு ஹேர் ஸ்டைலை மாற்றும் போது அந்த லுக்கே அப்படியே மாறிச்சு அதனால் வந்து அவ்வளோ முக்கியமான விஷயம் இந்த சிகை அலங்காரம் அதை பேச வச்சு பலன் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம் என்றைக்குமே ஒரு ஹீரோக்கு வந்து வெற்றிகள் வர வர சினிமாவில் வந்து வே அதை அதை இன்னும் கொஞ்சம் பட்ஜெட்டை மேலே ஏற்றினா தான் அந்த ஹீரோவை வந்து வேறொரு தளத்துக்கு கொண்டு போக முடியும் அதனால தான் வந்து அது ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம ப்ரோ ஆர்ஜே பாலாஜி பொறுத்த வரைக்கும் எல்கேஜி பண்ணார் அம்மன் மூக்குத்தி அம்மன் அப்புறம் வீட்டில் விசேஷம் ரன் என்ன சாரி ரன் பேபி ரன் அப்போ இப்போ வந்து இந்த படம் இந்த சிங்கப்பூர் சரண் வந்து நிச்சயமாக இதுக்கு முன்னாடி அவர் பண்ண பட்ஜெட்டை விட அப்படி மேலே கொண்டு போகிற படம் ஏன்னா கிளைமேக்ஸில் வந்து அவ்வளவு கிராஃபிக்ஸ் ஒர்க் இருக்குது இந்த கிராஃபிக்ஸ் ஒர்க்கை வந்து ஒரு டைரக்டர் வந்து கற்பனை பண்ணி சொல்லிடலாம் இப்படி சார் அப்படி சார் அப்படி சார் இப்படி சார்னு சொல்லிடலாம் ஆனால் அந்த சிஜி ஒர்க் பிரமாணமாக வர்றதுக்கு வந்து முக்கியமான காரணம் பணம் அது ப்ரொடியூசர்கிட்ட தான் இருக்குது அவர் வந்து இந்த ஹீரோக்கு இவ்வளோதான் செலவு பண்ணலாம் அப்படின்னு எல்லா ப்ரொடியூசர் ஒன்று மைண்டில் வச்சுருப்பாங்க அதை தாண்டி செலவு பண்ணால் இந்த படம் ஜெயிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை அந்த கதை உருவாக்கும் மூலம் உருவாக்குறது மூலமாக தான் அந்த தயாரிப்பாளர் வந்து செலவு பண்ணுவாங்க அப்படி இந்த படம் வந்து ஒரு ஒரு பிரம்மாண்டத்தில் கிராண்டியரில் வந்து ஆஜய பாலாஜி வந்து நிச்சயமாக அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடும் அதனால் வந்து இனிமேல் சினிமாவில் வந்து இந்த சவுண்டு இதெல்லாம் டெவலப் ஆனதுக்கப்புறம் நம்ம வாயிலையை வண்டியை ஓட்டிகிட்டு இருக்க முடியாது வாயிலையை வட சுட முடியாது கொஞ்சம் பெரிய விஷயங்களை காற்றினாத்த முடியும் அப்படி இந்த படம் வந்து ஆர்ஜே பாலாஜிக்கு அமைஞ்சிருக்குது இங்கே கூட நடிச்சவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஜாலியாக செட்டில் வந்து நம் கலாச்சி பேசுனதுக்கு அளவே இல்லை அந்த மாதிரி ஒரு ஜாலியான டீம் அப்புறம் சுகுமார் சார் சுகுமார் சார் நம்பி தான் இந்த விக்கையை நான் வச்சேன் படத்தில் டைரக்டரையும் சுகுமார் சாரையும் வச்சு சார் இது தெரியுமில்ல சார் தெரியாமல் பார்த்துங்க சார் விற்கு மாதிரி ஏன்னா இப்படி ஒரு விக்கு செய்கிறது ஈஸி இந்த படத்தில் பாருங்கள் எடை நடுவில் வந்து டென்சிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும் அது கொஞ்சம் ஏமாந்தால் வந்து அந்த நெட்டு எல்லாம் ஒட்டுனா தெரிஞ்சிடும் அது சுகுமார் சார் கையில் தான் இருக்குது அந்த கேரண்டி சுகுமார் சார் தான் தைரியமாக இந்த விற்க வைக்க முடிஞ்சிடும் அது பர்டிகுலராக இருந்தார் டைரக்டர் இப்படி தான் வேணும் அப்படின்னு இது நான் இதுக்கு முன்னாடி நிறையா கவுண்டமணியாண்ணன் கூட தம்பி வெடுவேலி கூட நம்ம தலைவர் மணிவண்ணன் கூட எல்லாம் சேர்ந்து காமெடி பண்ணியிருக்கேன் பட் நானே தனியாக ஒத்தை கொத்தையாக ஒரு காமெடி பண்ணி நடிச்சுன்னா அது இந்த படமாக தான் இருக்கும் கிட்டத்தட்ட ஒரு இன்ட்ரவல் சீன் வந்து திருவிளையாடல் நாகேஷ் சார் மாதிரி ஐயோ தனியாக புலவை விட்டுவிட்டாலே அப்படிங்கிறமா அப்படிங்கிற அளவுக்கு நம்மளே பேசி நடிக்கிற மாதிரி ஒரு சீன் அதை வந்து தைரியமாக எனக்கு இப்படி ஒரு கேரக்டர் கொடுத்த டைரக்டர் கோவில் சாருக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா எல்லா விஷயமே வந்து டைரக்டர்கிட்ட இருந்து அப்ரூவல் வந்து முடியும் நம்ம ஒரு டைலாக் எழுதி கொடுக்குறாங்க தகுடைங்கண்ண தகுடு தகுடு அப்படிங்கிற டைரக்டர் வந்து இல்லை சார் ரெண்டு தடவை சொல்ல வேண்டாம் சார் ஒரு தடவை சொன்னால் போதும் சார் அப்படின்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஏழு எட்டு கோடி ரூபா போயிருக்கும் அதுக்கப்புறமே தான் நம்மளுக்கு ஒரு மார்க்கெட் வருது இல்லையா அந்த ஒரு சின்ன விஷயம் டைரக்டர் கிட்டேருந்து ஒரு சின்ன அப்ரூவல் கிடைக்கும் கிடைப்பதன் மூலமாக தான் ஒரு நடிகர் வந்து எங்கேயோ போக முடியும் அப்படி பல இடத்துலேருந்து பல நான் வந்து என்னை விட மூத்தவர்கள்ட்டையும் எடுத்துக்குவேன் என்னை விட இளைவர்கள்டையும் எடுத்துக்குவேன் உண்மையிலேயே நான் கதாநாயகனா நடிச்சுருந்தப்ப என்னை கெஸ்ட் ரோல் கேட்கல வந்து நான் ரொம்ப யோசிப்பேன் கஷ்டப்பட்டு ஹீரோ எடுக்கிறோம் வில்லனா நடிச்சு இப்போ போய் கெஸ்ட் ரோல் பண்ணோம் ஒரு கேரக்டர் பண்ணோம் அப்படின்னா வந்து இந்த ஹீரோ இடத்தை தக்க வைக்காம விட்டுருவோம் அப்படின்னு ஒரு பயம் இருந்தது இப்போ கேரக்ட் ரோல் நடிக்கலையும் கூட ஒரு கெஸ்ட் ரோலுக்கு வர்றதுனா வந்து ரொம்ப யோசிப்பேன் அதுக்கு எனக்கு ஒரு தைரியத்தை உதாரணமா எனக்கு ஒரு தைரியத்தை கொண்டு வந்து கொடுத்தது வந்து விஜய் சேதுபதி தான் அவரை அவருக்கு அந்த மக்கள் செல்வன் அப்படிங்கிற பொருத்த ரொம்ப ரொம்ப பொருத்தம் அவர் வந்து அந்த அளவுக்கு வந்து எவ்வளவு பேர் ரசிகர்கள் வந்தாலும் சளைக்காம அவங்களோட போட்டோ எடுத்து முத்தம் கொடுத்து அதைத்தான ரசிகர்கள் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறாங்க இல்லைங்களா நமக்கு வந்து அவங்க பணம் கொடுத்து டிக்கெட் வாங்கி கிட்டத்தட்ட சொல்ல போனால் நம்மளுக்கு சோறு போடுறவங்க ரசிகர்கள் தான் அவங்க மேல தோல் மேல கை போட்டு ஒரு சளைக்காம நம்ம போட்டோ எடுத்துக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமார் மாதிரி ஒவ்வொரு நடிகர்கள்கிட்டையும் கேட்க முடியாது இதற்குத்தானே ஆசைப்பட்ட நடிகர்களே அப்படி ஆசைப்பட்டு வந்ததுக்கப்புறம் அதில் என்ன இருக்க இருக்கக்கூடாது தலைவர் புரட்சி தலைவராக தானே எவ்வளோ பெரிய கூட்டமாக இருந்தாலும் உள்ளே போய் கட்டி பிடிச்சி அவங்ககிட்ட பேசி வெளியில் வந்து வரதில்லை அந்த மாதிரி ஒரு நல்ல பண்பு இந்த படத்தில் தயாரிப்பு நிர்வாகியா நடித்த விக்கியை பற்றி நான் சொன்னேன் இன்னைக்கு எங்கே போனாலும் என்னுடைய அன்பு நண்பர் விஜயகாந்தை பற்றி பேசல அந்த வானத்தை போல மனம் படைச்ச நல்லவனை அப்படிங்கிற ஒரு பாட்டு தான் ஞாபகம் எல்லாத்துக்கும் அந்த பாட்டு வந்து அவங்க அவர் விக்கியோட அப்பா அவங்க தயாரிச்சு சின்ன கவுண்டர் படத்துல வந்த பாட்டு அதுதான் இன்னைக்கு வரைக்கும் அவர் விஜயகாந்த் சாருக்கு நிலச்ச நிற்குது அது மாதிரி அனைவருமே வந்து ஒரு நடிகராக இருக்கலாம் சம்பாதிக்கலாம் ஆனா வந்து ஒரு நல்ல மனிதனாக வாழ வேண்டும் இந்த சிங்கப்பூர் சரவன் வந்து நான் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு கிட்டத்தட்ட நான் முதல் கூடத்தில் நடிச்ச மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் ஏன்னா எனக்கு இன்னொரு கதவு திறக்கப்படும் ஒரு காமெடி ஆக்டர் அப்படிங்கிற ஒரு கதவை திறக்கப்படும் எப்படி மனோரமா ஆட்சி வந்து காமெடியா நடிச்சிட்டு இருந்து கீழே சின்ன கவுண்டர் மாதிரி படங்கள் வந்ததுக்கு அப்புறம் சின்ன தம்பி மாதிரி படங்கள் வந்ததுக்கு அப்புறம் ஒரு குணச்சித்திர நடிகை அப்படிங்கிற ஒரு கதவு திறக்கப்பட்டது இல்லை ஒரு நடிகனுக்கு எப்பவுமே கதவுகள் திறக்கப்படணும் அது மாதிரி ஒரு சத்தியராயனா ஒரு கட்டப்பா அப்படிங்கிற ஒரு கதவை திறக்கப்படுது இந்த படத்துல வந்து சக்கரபாணிங்கிற கேரக்டர்னால இன்னொரு கதவு திறக்கப்படும் அந்த கதவை திறந்தது காரணமானவர் நம்ம இயக்குனர் கோகுல் தான் அவருக்கு என்னுடைய நன்றி சொல்லிக்கிறேன் நம்ம ரெண்டு பேரும் மிமிக்ரி வேற எங்கேயாச்சும் வச்சுக்கலாம் நிறைய பேர் பேசினோம் எல்லாருமே வந்து புரட்சித்தலைவருடைய துப்பாக்கி சூட்டுக்கு அப்புறம் வர வாய்ஸில் தான் பேசுவாங்க நானும் ரோபோஷங்கிறது தான் அவருடைய பழைய ஒரிஜினல் வாய்ஸில் பேசுவோம் அந்த காம்படிஷன் எங்களுக்குள்ள நடந்துக்கிட்டே இருக்கு என்னை நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய உண்டு நம்பிக்கட்டவர்கள் இன்று வரையில்லை ஓகேங்களா பலமில்லாத மாடு உட முடியாத கலப்பை அதிகாரம் இல்லாத பதவி இவைகளை என்றுமே நாங்கள் விரும்புவதில்லை ஓகே தானே Sir thank you sir